Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.4ல் ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு என்னாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெட்டை எண்ணாக இருந்துன்னா ஃபஸ்ட்டு ஒன்றை யூஸ் பண்ணணும், ஒற்றை எண்ணாக இருந்துன்னா செகண்ட் ஒன்றை யூஸ் பண்ணணும். சரிங்களா? என்பது எண்ணாவது உறுப்பு எனில் A8 மற்றும் A15 காண்க. அதாவது எட்டாவது உறுப்பையும் 15வது உறுப்பையும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு எட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். 8 வந்து என்னது? இரட்டை எண். அப்போ இரட்டை எண்ணால் ஃபஸ்ட்டு ஒன்றை யூஸ் பண்ணலாம். முதல்ல அதை எழுதிக்கிறேன். AN equal to first ஒன்றை தான் எழுதிக்கணும். n square minus 1 divided by n கூட்டல் 3. இப்போ எட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? இங்கே எண் இருக்கக்கூடிய பிளேஸில் என்னது இருக்குது? 8. அப்போ எண்ணுக்கு பதில் 8 அப்படின்னு பிரதியிடுங்க. எண் இருக்குது, அதுக்கு பதில் 8. ஸ்கொயர் இருக்கிறதுனால அதுக்கு ஸ்கொயர், அப்புறம் மைனஸ் 1. இனி எண்ணுக்கு பதில் 8 கூட்டல் 3. 8 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 64. அடுக்கில் 2னா 8 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். 8 8 64. இனி மைனஸ் 1, 8 3ஐயும் கூட்டினா 11. 64லேருந்து 1 கழிச்சா 63. கீழே என்னது இருக்குது? 11. இது ரெண்டே கேன்சல் பண்ண முடியாது. அப்போது எட்டாவது உறுப்பு என்னது? 63 டிவைடட் பை 11. இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. இனி A15, அதாவது 15வது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிக்கலாம். 15 ஒற்றை எண். அப்போ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்க போகிறோம். எழுதிக்கலாம், இங்கே எழுதிக்கிறேன். AN is equal to ரெண்டாவது ஒன்றை தான் எழுதணும். n square divided by 2n கூட்டல் 1 எழுதிட்டேன். இப்போ இங்கே 15 இருக்குது, அதனால எண் இருக்கக்கூடிய பிளேஸில் 15 அப்படின்னு எழுதணும். ஃபஸ்ட்டு எண் இருக்குது, எண்ணுக்கு பதில் 15, அதோட அடுக்கில் 2 டிவைடட் பை 2 இன்டூ எண்ணுக்கு பதில் 15, அப்புறமாட்டு கூட்டல் 1. ஓகேங்களா? இப்போ 15 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 225. அடுக்கில் 2னா 15 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். வேணா பெருக்கி பாருங்க. இனி பெருக்கலாம். ரெண்டையும் 15ஐயும் பெருக்கினா 30 கூட்டல் 1 225. 30ஐயும் 1ஐயும் கூட்டினா 31. இதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ 15வது உறுப்பு என்னது? 225 டிவைடட் பை 31. இதுக்கும் பாக்ஸ் போட்டுருங்க. ரொம்பவே ஒரு ஈஸியான சம் தான். இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.